அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. ஒரு மனிதன் காலையிலிருந்து இரவு படுக்க போகிற வரைக்கும் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பினஸ்ஸாக இருக்கணும். இதற்கு பிரபஞ்சத்தில் ஏதாவது ரகசியம் இருக்கிறதா அப்படின்னா, 24 மணி நேரத்தில் ஒரு கால் மணி நேரம் நீங்கள் அதற்காக ஒதுக்கினீர்கள் என்று சொன்னார். கால் மணி நேரம் தான். கால் மணி நேரம் ஒதுக்கிட்டீங்கன்னா அன்றைய நாள் ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கும். அப்படி என்ன ஒரு சூத்திர விதி அப்படின்னா, எல்லா முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போனது தான், நம்மளாம் எதுவும் கண்டுபிடிக்கலாம் கிடையாது. எல்லாமே பிரபஞ்சத்தோடைய ரகசியங்கள். பிரபஞ்ச ரகசியத்தை கடவுள் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் காட்டி கொடுக்குறார். மக்களுக்கு டெய்லி 4 வீடியோ போடுறோம். நான் போடுகின்ற வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். நல்லா படித்து பாருங்கள், 1க்கு 2 தடவை படித்து பாருங்கள். டெய்லி நான் போடுகின்ற இந்த எனக்கு 2 மணி நேரம் வேலையாகுது. இரவு முழுக்க 4000 பேர் பார்த்துருக்கு ஷார்ட்ஸு சேர்த்து. அது ஒரு சந்தோஷம் போதும். ஆனால் யூடியூப்பில் காசு கொடுக்காங்களோ இல்லையோ, மக்கள் ஏதோ ஒரு விதத்தில் காசு கொடுக்குறாங்க. அதுதான் நமக்கு பெரிய பலன். சில பேருக்கு யூடியூப்பில் நிறையா வியூவர்ஸ் நிறையா பணம் சம்பாதிக்காங்க. ஆனால் அவர்களுக்கு பரிகார ரீதியாக பணம் வராது, நல்லாவே தெரியும். அப்போ வியூவர்ஸ் நிறையா போயிட்டான்னா பரிகார ரீதியாக பணம் வராது. வியூவர்ஸ் கம்மியாக இருந்தாலும் எனக்கெல்லாம் என்ன சொன்னால் பரிகார ரீதியாகத்தான் பணம், அது மூலமாக தான் இதாகும். அப்போ என்ன சொன்னான்னா, இந்த வியூவர்ஸ் அதிகமாக வர்றவங்க நிறையா என்ன சொன்னால் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. என்னடா வந்து என்ன சொன்னால், நம்மளை விட வந்து என்ன சொன்னால் ஒரு மாதிரியாக தான் பேசுகிறாங்க, இவனுக்கு என்னடா லாக்கு 40,000 30,000 போட்டுட்ருக்காங்க. அப்போ என்ன சொல்லலான்னா, அவர்கள் அரசாங்கத்தில் குறைவான சம்பளம் வாங்குற மாதிரி, ஆனால் கௌரவம். வியூவர்ஸை பார்த்தோன்னே என்ன சொல்கிறோம், நமக்கே ஆச்சரியம். நம்ம வந்து என்ன சொன்னோன்னா, அரசாங்கத்தில் வந்து என்ன சொன்னோன்னா கம்மியான சம்பளம் வாங்குகிறோம், வியூவர்ஸ் கம்மி. ஆனால் வெளியே பார்த்தோம்னா என்ன சொல்கிறோன்னா, பெரிய வந்து என்ன சொல்கிறோன்னா சொத்து பத்தோடு இருக்கும். அவர் அரசாங்கத்தில் பெரிய பதவி இருக்கிற மாதிரி நிறையா வியூவர்ஸ் இருக்குது, பணம் வருது, எப்படியும் பணம் நல்லா வரும். அப்போ ஏதோ ஒரு விதத்தில் 2 பேரும் பேலன்ஸ் பண்ணி தான் இருக்கும். நமக்கு இன்றைக்கி ஒரு 2 கேஸ் வந்துச்சுன்னா 50,000 வந்துடும். யூடியூப்பில் அவ்வளோ 50,000 வந்து என்ன சொன்னால் ஒரே நாளில் எவனுக்கும் தரவும் மாட்டான், நல்லாவே தெரியும். எனக்கே ஒரு நாளைக்கு நான் ஒரு நல்லா சொல்லுவேன், ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்னேன்னா, நான் இவ்வளோ வீடியோ போடுறேன், 150 ரூபா ஏறும். விடிய காலம் வந்து என்ன செல்லில் பார்த்தோம்னா வந்து 150 ரூபா கரெக்டாக ஏறி இருக்கும். அதிலே 136 140 கூடனா 150 இவ்வளோ தான் ஏறும். அதையும் நம்ம பெருசாக எடுக்க வேண்டாம். ஏன்னா மக்கள் தான் நமக்கு வந்து என்ன சொன்னோன்னா எஜமானர்கள். அதனால் வந்து என்ன சொல்லலான்னா, காலையில் எந்தித்ததிலிருந்து இரவு படுக்க போகிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்பதற்கு என்ன செய்யணும்னா, இப்போ நமக்கு ஒரு 5 மணிக்கு எந்திக்க வேண்டியவங்க, இல்லை 4 மணிக்கு எந்திக்க வேண்டியவங்க, இவங்க எப்படி ஒரு அலாரம் வச்சுருப்பீங்க. அப்போ என்ன சார், ஒரு கால் மணி நேரம் முன்னாடி அலாரத்தை வச்சுருங்க. 5 மணிக்கு எந்திக்கணுமா, 4:45க்கு அலாரம் வச்சுருங்க. அலாரம் அடித்த உடனே எந்திக்க வேண்டாம். ஆண்கள் இடது கையை தலைக்கு வச்சு ஒரு கழிச்சு படுத்துடணும். இடது கையை வந்து இப்படி தலைக்கடியில் வச்சு ஒரு கழிச்சு படுத்து கால் மணி நேரம் படுத்துருங்க. கரெக்டாக வலது மூக்கு வந்து என்ன சொன்னான்னா நல்லா ஓட ஆரம்பிச்சிடும். இடது கையை தலைக்கு வச்சு படுத்தாச்சுன்னா வந்து என்ன சொன்னோன்னா இடது பக்கத்தில் வெயிட்டை ஏற்றுறோம். அப்போ வலது பக்கம் மூக்கு என்ன சொன்னால் சரகலை வந்து ஆண்களுக்கு வலது பக்கம் மூக்கு ஓட ஆரம்பிச்சிடும். ஓட ஆரம்பித்தோன்னா அந்த கால் மணி நேரத்துக்குள்ளே அது ஓடினாலும் சரி, 10 நிமிஷத்தில் ஓடினாலும் சரி, நல்லா ரிலாக்ஸேஷனாக ஓடின பிறகு எந்திங்க. எந்திச்சு ஆண்கள் வலது காலை எடுத்து வச்சு, வலது காலை பெட்டிலேருந்து கீழே எடுத்து வச்சு, முதல்ல அந்த பெரிய விரல் இருக்கு இல்லையா, இருக்கிறதுலே பெரிய விரல் தடிமனா, அந்த விரலை வந்து என்ன சொன்னான்னா ஊனுங்க. எந்திரிச்சோடனே அந்த விரலை ஊனி எந்திரிச்சு, அந்த விரலை ஊனி எந்திரிச்சு பூமி தாயை 3 முறை தொட்டு வணங்குங்கள். அவ்வளோதான். இது ஆண்கள் செய்ய வேண்டிய அற்புதமான விஷயம். அப்போ வேலைக்கு போகிறியா சந்தோஷம், காலையில் டிஃபன் சாப்பிட்றியா அதில் சந்தோஷம், அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து வேலை பார்க்குற இடத்துல சந்தோஷம், ஹாப்பினஸ், ஏதோ ஒரு விதத்தில் மனம் வந்து பூலாங்கிதமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். நேற்று வரைக்கும் யாரும் செய்யலைன்னா இன்றைக்கி தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டு வந்த ஆண்கள் எந்திப்பதற்கு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி இடது கையை தலைக்கடியில் வைத்து ஒரு கழித்து படுத்து கொள்ளுங்கள். ஒரு கழித்து படுத்து 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்கி கம்முன்னு படுத்துருங்க. வலது பக்கத்தில் மூச்சு ஓட ஆரம்பித்தா அப்போ சரகலை வலது பக்கத்தில் ஓடும்போது ஆண்கள் வலது காலின் கட்டை விரலை பெருவிரலை ஊனி வந்து எந்திரிச்சு அப்படியே வந்து ஊனி எந்திக்கிறது தான். அதுக்காக அப்படியே வந்து நம்ம நிற்கல முடியாது. அப்படி முதல்ல அந்த பூமியில் படுகின்றது அந்த விரல் படணும். பட்ட உடனே என்ன சொல்லணும், அப்புறம் அடுத்த காலை ஊனிக்கல, ஊனிக்கிட்டு பூமி தாயை 3 தடவை தொட்டு வணங்கிட்டு அவ்வளோதான், அன்றைய வேலையை ஆரம்பிங்க. இது ஆண்களுக்கு சந்தோஷமாக இருப்பதற்கு சொல்லப்பட்டுள்ள விதி. அப்போ பெண்களுக்கு அப்படின்னா அவங்க எத்தனை மணிக்கு எந்திக்கிறதுக்கு நீங்கள் அலாரம் வைக்கிறீங்களா வச்சுருங்க. நார்மலாக வைக்கிற நீங்கள் அதுக்கு முன்னாடியே ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி அலாரம் வச்சுருங்க. வச்சுட்டு என்ன சொல்லலான்னா வலது கையை தலைக்கடியில் வச்சு படுத்துடணும். வலது பக்கம் ஒரு கழிச்சு படுத்துடணும். அப்போ வலது பக்கம் வந்து கையை வச்சு வந்து என்ன சொன்னேன்னா நல்லா நீட்டாக தலானியில் கையை வச்சு நல்லா காலை நீட்டி ஒரு சாய்ச்சி படுத்துட்டிங்கன்னா இடது மூக்கு ஓட ஆரம்பிச்சிடும்.
சரகலையை மாற்றுவதற்குண்டான வித்தை இதுதான். அப்போ இந்த இடது பக்கம் மூச்சில் நல்லா ரிலாக்ஸேஷனாக அந்த 15 நிமிஷத்துக்குள்ளே ஓட ஆரம்பிச்சு அப்படியே தொட்டு பாருங்கள். இந்த பக்கத்தில் அடைச்சிட்டு இந்த பக்கத்தில் ஊதி அப்படி மூச்சை இழுத்து விட்டீங்கன்னு என்ன சொன்னான்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன சொன்னால் ரெஃப்ளெக்ட் ஆகும். ஆன உடனே அப்படின்னா தான், ஏன்னா அது எப்போயும் உடனே வந்து என்ன சொன்னான்னா இந்த சரகளை இந்த பக்கத்தில் இடது பக்கம் ஓட ஆரம்பித்தோடனே உடனே வந்து அது வந்து என்ன சொன்னால் உடனே மாறாது, உடனே மாற்றவும் முடியாது. அப்போ எந்திரிச்ச உடனே உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உள்ளே இருக்கிற பிரபஞ்ச சக்தியோடைய தன்மை ஓகே ஆகிவிட்டது, பிரபஞ்சத்துக்கு நமக்கு வந்து ஒரு கனெக்டிவிட்டி ஏற்பட்டு விட்டது அப்படின்னு ஒன்று கால் மணி நேரமோ அதுக்கு முன்னால் 5 நிமிஷத்துக்கு முன்னாலேயே உங்களுக்கு நல்ல ரிலாக்ஸேஷன் ஆகி இடது பக்கம் மூச்சு ஓடும்போது என்ன செய்யணும்னு என்ன சொல்கிறேன்னா வந்து சாரி, அதாவது வந்து பெண் வலப்புறம் ஒரு கழுத்து படுக்கும்போது என்ன சொன்னாலும் பெண்ணுக்கு இடது கலையில் ஓடும், ஆண் இடது பக்கம் படுக்கும்போது வலது பக்கம் ஓடும். அப்போ பெண்ணுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அவங்க எந்திக்கும் போது என்ன சொல்கிறான்னா இடகலை ஓடும், ஆணுக்கு வடகலை ஓடணும். அப்போ நம்ம ஒரு கழுத்து படுப்பது என்ன சொன்னால் வலப்புறமாக ஒரு கழுத்து படுக்கும்போது பெண்ணுக்கு வந்து இடது கலை வந்து ஓடும். இடது கலை நல்லா ரிலாக்ஸேஷனாக ஓடணுன்னே மூச்சு ஓடணுன்னே அப்படியே எந்திரிச்சு இடது காலின் பெருவிரல் இருக்கு இல்லையா, அந்த விரலை வந்து என்ன சொல்லணும் ஊனி பூமியை 3 தடவை தொட்டு கும்பிட்டுட்டு உங்களுடைய வழக்கமான வேலையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன சொன்னா அன்றைய நாள் வந்து என்ன சொன்னால் சிறப்பாக இருக்குது. உண்மையானா கண்டிப்பாக உண்மைதான். அப்போ ஆண் இடது கையை தலைக்கு வைத்து படுத்து வலது நாசியில் மூச்சு ஓடும்போது எந்திக்கணும். பெண் வந்து வலது பக்கம் கையை தலையில் வச்சு கால் மணி நேரத்துக்கு முன்னாலே படுத்து இடது பக்கம் ஓடும்படி தன்னுடைய மூச்சை ஓடும்படி செய்து இடது காலை பூமியில் முதல்ல வச்சு அந்த பெருவிரல் ஊன்ற மாதிரி எந்திரிச்சு அப்படியே பூமியை 3 தடவை தொட்டு கும்பிட்டுட்டு நீங்கள் அந்த அன்றைய நாளை தொடங்கினீர்கள் என்று சொன்னால் நித்தமும் உங்களுக்கு சந்தோஷம் என்பது காலையில் எந்திரிச்சதுலேருந்து இரவு படுக்க போகிற வரைக்கும் எந்த வித பிரச்சனையும் இருக்காது, சங்கடங்கள் இருக்காது, பிரச்சனைகள் இருக்குது. இது உண்மையா அப்படின்னா உண்மைதான், உண்மையான உண்மைதான். அப்போ என்ன சொல்கிறான்னா இதை ரெகுலராக கடைப்பிடிக்கணும். ஒரு நாளைக்கு தெரியாதனமே எந்திரிச்சிருவோம். அப்போ எந்த ஒரு பிரபஞ்ச சக்தியை வந்து நாம் பயன்படுத்த பயன்படுத்தத்தான் நமக்கு அதனால் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அந்த கனெக்டிவிட்டி உங்களுக்கு வேணும். அப்போ ஆண் என்று எந்திக்கும் போது வலதுகளை ஓடணும், பெண் எந்திக்கும் போது வந்து இடகலை ஓடணும்.
ஆண் வலது பாதத்தை ஊனி எந்திக்கணும், பெண் இடது பாதத்தை ஊனி வந்து எந்திக்கணும். கீழே தரையில் வைக்கும்போது இடது காலை தான் முதல்ல வரும். பெண்ணுக்கு கால் இடது கால் தான் முதல்ல வரணும். ஆணுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வலது காலை தான் பூமியில் விழுந்து வைக்கணும். அப்படி 3 தடவை கண்டிப்பாக தொட்டு கும்பிடணும். கண்டிப்பாக உங்களுடைய நாள் அன்னைக்கு சந்தோஷமாக இருக்கும். 24 மணி நேரத்தில் 15 நிமிடம் உங்களுடைய சந்தோஷத்துக்காக ஒதுக்குங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு பெருத்த வெற்றி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்ன பெறுவீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் நிதர்சனமான உண்மை. இதை பயன்படுத்தி பாருங்கள். பெரிய வெற்றிகள் வந்து உங்களுக்கு வந்து அன்றைய நாள் சந்தோஷமாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.